தமிழ்நாடு வந்து ஒரு தலைவர் நம்ம வந்து நம்ம மிஸ் பண்ணுறோம் எதை பற்றியும் யோசிக்க மாட்டார் தைரியமாக வா இங்க இங்கிட்ட இருக்கிறது தான் பேசுறது எண்ணம் போல் வாழ்க்கை இங்கிட்ட இருக்கிறது வந்து அப்படியே வந்துடும் ஃபில்டரே இல்லை எங்களை மாதிரி ஆர்டிஸ்ட் எல்லாரும் கம்ப்ளைண்ட் ஆனால் ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாத ஒரே நடிகர் இந்த நடிகர் தான் ஈகோ இல்லாத மனிதர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு சினிமாவில் அதில் ஒரு மூணு உதாரணமாக இருக்கிறவர் வந்து கேப்டன் விஜயகாந்த் ஐம்பத்தி நாலு இயக்குநர்கள் புதுமுக இயக்குநர்கள் அதுவும் டிஎஃப்டி இயக்குநர்கள் வந்து அறிமுகப்படுத்தின ஒரே எனக்கு தெரிஞ்ச உலக நாயகன் வந்து கேப்டன் விஜயகாந்த் நான் உனக்காக ஒரு படத்தில் நான் உனக்காக அதே மாதிரி கேப்டன் நான் எப்படி வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்தாரோ என்னை நீ பயன்படுத்திக்கிறதுக்கு உனக்கு ஆசையாக இருந்தால் நான் இருக்கேன் உனக்காக தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்கிறோம் இந்தியாவிலே இவர் வந்து பண்ண சாதனை வந்து யார் எந்த நடிகரும் பண்ணதே இல்லை யாருக்கும் அந்த தைரியமும் வராது யாருக்கும் அந்த தைரியம் கிடையாது இந்த சாமி விஜயகாந்த் அண்ணன் வாழ்ந்த பூமியில் வாழ்கிற ஒரு மனிதனா இந்த கலைத்துறையில் ஒரு மேதாவி ஒரு நடிகர் கேப்டன் விஜயகாந்த் நடித்த அதே கலைத்துறையில் ஒரு நடிகனா கேப்டன் விஜயகாந்த் அண்ணனோட ரசிகனா கேப்டன் அண்ணன் இயங்கிட்டு இருந்த தலைவராக இந்த நடிகர் சங்கத்தில் நானும் ஒரு உறுப்பினரா ஒரு பொதுச் செயலாளராக இன்றைக்கி அதுபோக அவரோட கட்சி இது நான் வந்து வெளிப்படையாக சொல்கிறதுல எனக்கு எந்த தயக்கம் இல்லை எனக்கு கொடுத்த தைரியம் அவரு தான் தேமுதிக கட்சிக்கு வாக்களித்த வாக்காளராக எல்லா வகையிலையும் நான் உங்களுக்கு இங்கிட்ட வந்ததுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அதான் நிறைய பேர் சொன்னது மாதிரி இறந்ததுக்கு அப்புறம்தான் அவர் சாமின்னுவாங்க வாழும்போதே சில மனிதர்கள் தான் அந்த பேர் வாங்கக்கூடிய ஒரு விஷயம் வாழ்ந்துட்டு இருக்கும்போதே அவர் சாமி அப்படின்னு பார்த்து வியந்து பார்க்க அத்தனை பேர் வெறும் சினிமா துறை மட்டும் இல்லை இந்த அவர் சொ அந்த ஏவியில் நீங்கள் பார்க்கும்போது யார் வந்தாலும் பட்னியா போகக்கூடாது அவர் அலுவலகத்துக்கு வந்த யாராக இருந்தாலும் அது சினிமா துறை சார்ந்தவர்கள் நான் கேள்விப்பட்டது என்னென்னா அஸ்டன் டைரக்டர்ஸ் அப்போது ரொம்ப கஷ்டப்படுற அஸ்டன் டைரக்டர்ஸ் வந்து அவர் ஆஃபீஸ்க்கு வந்தால் மூணு வேலை சாப்பாடு போடுறதுக்கு ஒரு இடம் இருக்குன்ட்டு எல்லா உதவி ஒரு ப ஒரு பலம் இருந்தது ஏன்னா அப்போது வாய்ப்பு தேடிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு சாப்பாடு உணவு தேவையில்லை அது அவர் மனசில் இருந்து எல்லாருக்கும் சாப்பாடு சரிசமமாக இருக்கணும் படப்பிடிப்பில் சாப்பாடுன்ற விஷயத்தில் வந்து எந்த பாரபட்சம் பார்க்கக்கூடாதுன்ற வகையில் எங்களை மாதிரி இளைஞர்களை ஊ ஊக்கப்படுத்தின ஒரு சாமி வந்து விஜயகாந்த் அண்ணன் அவர் அவர் பாதையில் அப்படி பண்ணணும்ன்ற விஷயத்தில் நாங்களும் அந் அந்த அந்த முயற்சியில் ஈடுபட்டோம் விஜயகாந்த் அண்ணன் மறைவு அப்போ கூட இருந்து நாங்கள் அந்த மரியாதை செலுத்திருக்கணும் அந்த நேரத்தில் நானும் ஊரில் இல்லை கார்த்தியும் ஊரில் இல்லை முதல்ல அந்த குடும்பத்துக்கு நான் மன்னி மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நான் சண்முக பாண்டியங்கிட்ட நான் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்க விருப்பப்படுறேன் நான் வந்து உங்களுக்கே தெரியும் நிறைய நடிகர்களுக்கு வந்து மேலே வர்றதுக்கு ஒரு தூணாக இருந்திருக்காரு எது பற்றியும் யோசிக்கல காசு வாங்கலை காசு கொடுத்தாலும் வாங்கியிருக்க மாட்டார் ஆனால் அன்னைக்கு பண்ணணுன்னு அவசியம் கிடையாது ஆனால் அந்த நடிகர்களுக்கு வந்து ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து பரவாயில்ல அந்த பசங்க வளரட்டும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வாய்ப்பு கொடுத்தார் நான் உங்கள் வீட்டை பிள்ளையாக நான் சொல்கிறேன் உன்னோட படத்தில் எப்பயாவது நானும் நீயும் சேர்ந்து நடிக்கணும்னு உனக்கு ஆசை இருந்தால் நான் வரேன் நான் உனக்காக ஒரு படத்துல நான் உனக்காக அதே மாதிரி கேப்டன் என்னை எப்படி வந்து ஒரு பிளாட்ஃபார்மாக அமைச்சு கொடுத்தாரோ என்னை நீ பயன்படுத்திக்கிறதுக்கு உனக்கு ஆசையா இருந்தா நான் இருக்கேன் உனக்காக கண்டிப்பா இது வந்து வெறும் வார்த்தையால நான் சொல்லலை நீ எப்போ நீ சொல்றியோ அது ஒரு நல்ல திரைப்படமா நான் வந்து உன்னோட கூட இருந்து ஒரு தூணா இருந்து நீ இதே மாதிரி அப்பா மாதிரி ஒரு பெரிய ஸ்தானத்துக்கு வரணுன்றது என்னோட ஆசை அது நான் பரிகாரமாக நான் நினச்சிக்கிறேன் ஏன்னா எனக்கு என்னமோ தெரில இவர் வந்து பார்க்கும்போதெல்லாம் ஒரு ஒரு விஷயம் தோணும் அது உங்களுக்கும் இருக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் இருக்கும் தைரியம் எதை பற்றியும் யோசிக்க மாட்டார் தைரியமாக வா இங் இங்கிட்ட இருக்கிறது தான் பேசுறது எண்ணம் போல் வாழ்க்கை இங்கிட்ட இருக்கிறது வந்து அப்படியே வந்துடும் ஃபில்டரே இல்லை அவர் என்ன நான் ஒரு வாட்டி உங்கள் வீட்டுக்கு வந்தேன் வந்து அண்ணனை சந்திக்கும் போது பிரேமலதா அம்மா ஒரு விஷயம் சொன்னாங்க உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா அந்த பத்திரத்தை கொண்டு வரும்போது முதல்ல லாக்கர்ல இருந்து உன் நகையெல்லாம் எடுத்துரு முதல்ல எடுத்துரு இந்த பத்திரத்தை வைக்கணும் அப்படின்னு சொன்னாராம் என் நகை கூட வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா தெரியல அந்த பத்திரத்தை வந்து கொண்டு வந்து அப்படி வை வைக்கும்போது வந்து எங்களுக்கே நாங்க வியந்து பார்த்தோம் அப்படி அந்த பத்திரத்தை வந்து ஒரு பொக்கிஷமா வந்து வச்சாரு லாக்கர்ல அப்படின்னு சொன்னாங்க அம்மா அதுதான் வந்து அந்த மேதாவி அதுதான் சொல்றன இந்த இன்னைக்கு இருக்கிற கூட்டம் மட்டும் இல்லை எப்போ அவரு அவரோட போட்டோ இருந்தாலும் இல்லாட்டியும் எல்லார் மனசுலையும் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து விஜயகாந்த் அண்ணன் எல்லார் மனசுலயும் உண்மையிலேயே வஞ்சூரலிகாந்தன் அண்ணன் எல்லாரும் சொன்ன மாதிரி பேரரசு சார் சொன்ன மாதிரி இந்த தமிழ்நாடு வந்து ஒரு தலைவன் அவர் வந்து நம்ம மிஸ் பண்றோம் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு தலைவனை மிஸ் பண்றோம் கேப்டன் அண்ணன் வந்து இந்த நடிகர் சங்கத்தை எப்படி மீட்டு எல்லோரையும் ஒரே குடும்பம் அப்படின்னு ந நம்பி கொண்டு வந்து அந்த ஒரே உணர்வோடு ஏன் எல்லாரும் அப்படி இப்படி மனசார பேசுகிறாங்கன்னா அவர் அப்படி எல்லாரும் பார்த்ததுனால தான் சும்மா வந்து பேசணுன்னு அவசியமே கிடையாது எங்கிட்ட இருக்கிற அத்தனை பேர் வாய்ப்பு கொடுத்து பேசின அத்தனை பேர் வந்து மனசார பேசுகிற காரணம் வந்து அவர் அப்படி வந்து அவரை பார்த்துக்கிட்டாங்க ஒரு தம்பியா ஒரு விடு எல் எல்லாரையும் ஒரு சரிசமாக பார்க்குற நபர்கள் நம்ம சினிமாவில வந்து பார்க்க முடியாது நான் ஓப்பனாக சொல்றேன் ஈகோன்ற விஷயம் எல்லாருக்கும் இருக்கும் ஆனால் ஈகோ இல்லாத மனிதர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு சினிமாவில் அதுல ஒரு முன் இருக்கிறவர் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவரோட போக்கு அவர் அவர் வந்து எந்த தயாரிப்பாளரும் நஷ்டம் அடையக்கூடாது ஐம்பத்தி நாலு இயக்குநர்கள் புதுமுக இயக்குனர்கள் அதுவும் டிஎஃப்டி இயக்குநர்கள் வந்து அறிமுகப்படுத்தின ஒரே எனக்கு தெரிஞ்ச உலக நாயகன் வந்து கேப்டன் விஜயகாந்த் தான் ஐம்பத்தி நாலு பேர் யார் வந்து கொடுப்பாங்க வாய்ப்பு நீங்க சொல்லுங்க நீங்க இருக்கிற காலகட்டத்தில் ஒரு புது முக இயக்குனர் வந்து அலுவலகத்துக்கு வருதுக்கே வந்து யோசிப்பாங்க ஒரு ஒரு பெரிய நடிகரை போய் அணுகணும்னா வந்து யோசிப்பாங்க நம்ம கதை கேட்பாங்களா அப்புறம் அவங்களுக்கு ஒரு அதங்க இருக்கும் ஒரு வேளை வந்து சொன்ன கதை வந்து கரெக்டாக எடுப்பாங்களா இந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாம் வந்து இ இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இருக்குது ஆனால் அவர் வந்து எது பற்றியும் யோசிக்காமல் ஐம்பத்தி ஐம்பத்தி நாலு வீட்டில் வந்து விளக்கேற்றி இருக்காரு ஐம்பத்தி நாலு பேர் ஐம்பத்தி நாலு பேர் வாய்ப்பு கொடுக்கல ஐம்பத்தி நாலு பே வீட்டில் வந்து அடுப்பு எரிஞ்சிருக்கு விளக்கேற்றி இருக்காரு ஐம்பத்தி நாலு குடும்பங்களை வாழ வச்சுருக்காரு அந்த மாதிரி ஒரு ஒரு இஸ் கிவன் சச் அ கிரேட் கான்ட்ரிபியூஷன் டு இந்த இந்த சினிமா இது வந்து வெறும் நம்ம தமிழ்நாடு இல்லைங்க இந்தியா இந்தியாவுக்கே வந்து பெருமை செலுத்தக்கூடிய ஒரு மனிதர் இவர் ஒரு நடிகர் இது வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்றோம் இந்தியாலே இவர் வந்து பண்ண சா சாதனை வந்து யார் எந்த நடிகரும் பண்ணதே இல்லை யாருக்கும் அந்த தைரியமும் வராது யாருக்கும் அந்த தைரியம் கிடையாது நான் ஓப்பனாக சொல்றேன் எத்தனையோ பேர் இப்போ நான் நானும் புதுமுக இயக்குநர்கள் வாய்ப்பு கொடுக்குறோம் எல்லாருக்கும் எல்லாரும் கொடுக்குறோம் ஆனால் ஐம்பத்தி நாலு இயக்குநர்கள் வந்து அந்த டைம்ல வந்து அவர் கொடுத்து எனக்கு இவர் மூலிமா இவர் என ஆர்கே செல்வனி சார் வந்து அவரோட அசிஸ்டன்ட் டேரக்டரை நான் சேரணும்னு சொல்லி எங்கள் அப்பா கிட்ட வந்து கெஞ்சி அப்போ ஒரு வாட்டி அவரை சந்திச்சு நான் கே கேட்டேன் ஏன்னா புலன் விசாரணை கேப்டன் நான் அப்படி பார்க்கும்போது டிஎஃப்டி டிஎப்டி ஸ்டூடெண்ட் டிஎஃப்டில சேரணும்னு ஒரு ஆசை வந்தது அவர் தான் அண்ணன் செல்வனி சார் கிட்ட அசிஸ்டன்ட் டேரக்டரை சேரணும் அப்படின்னு சொன்னது இப்படி கேப்டன் அண்ணன் பண்ண படங்கள் எல்லா நடிகர்களும் சரிசமமாக வளர வச்சு எல்லா இயக்குநர்களும் சரிசமமாக வளர வச்சு எல்லா தயாரிப்பாளர்களும் நீங்கள் ஒரு தயாரிப்பாளர் சொல்ல சொல்லுங்கள் எனக்கு எனக்கு வந்து அவர் மேலே ஒரு அவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு அப்படின்னு எல்லா எங்களை மாதிரி ஆர்டிஸ்ட் எல்லாரும் கம்ப்ளைண்ட் இருக்கு ஆனால் ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாத ஒரே நடிகர் இந்த நடிகர் தான் எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது எந்த சங்கத்துலேயும் எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது இந்த மனிதர் வந்து உண்மையிலேயே வந்து ஏதோ இதோ சிரிக்கிறாரு உண்மையிலேயே எங்கிட்டயோ சிரிக்கிறார் நம்மளை பார்த்து உங்களை பார்த்து உங்களை பார்த்து உங்களை வாழ்த்துறாரு உங்களை வாழ்நாள் பூரா வாழ்த்து வாழ்த்துறாரு நான் பிரேமலப்தா அம்மாவுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் சுதீஷ் சாருக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் நான் சொன்ன விஷயத்த சத்தியமாக சொல்கிறேன் வெறும் இந்த மைக்கு இந்த மா இந்த கூட்டம் பேசணும் உணர்ச்சி அப்படியெல்லாம் கிடையாது அவருக்கு நான் பண்ண வேண்டிய விஷயம் வந்து எனக்கு மனசார நான் சொல்ல வேண்டிய விஷயம் நான் உனக்கு சொல்கிறேன் நீ எப்போ சொல்கிறியோ ஒரு நல்ல ஒரு அமைப்பாக ஒரு நல்ல ஒரு ஒரு திரைப்படமாக இந்த திரையுலகத்துக்கு காட்டுவோம் அதுதான் வந்து இந்த மனிதருக்கு நான் வந்து கொடுக்கக்கூடிய என்ன எனக்கு நான் நான் வந்து என்னோட என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அர்ப்பணிக்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப சந்தோஷ் அதாவது சந்தோஷமாக இருக்குதுன்னு ஏன் சொல்கிறேன்னா இவர் சிரிக்கிறாரு இந்த நேரத்தில் வந்து இவரை பற்றி இத்தனை பேர் வந்து பேசி இத்தனை இத்தனை தரைப்பாளர் சங்கம் இயக்குநர்கள் சங்கம் எல்லாம் விவசாயிகள் சங்கம் இவங்கெல்லாம் வரணும்னு அவசியமே கிடையாது ஆனால் கூப்பிட்டோடனே வந்ததுக்கு காரணம் வந்து இது சும்மா ஒரு கட்டளைக்காக நாங்கள் வர சொல்லணும் அது அப்படின்லாம் இல்லை உங்கள் அப்பாக்காக தான் வந்தாங்க ஏ நாங்கள் கூப்பிட்டதுனால இல்லை உங்கள் அப்பாவோட ஃபோட்டோ வச்சு நாங்கள் கீழே போட்டோம் நடிகர் சங்கம் உங்களை அழைக்கிறது ஆனால் கீழே நடிகர் சங்கம் பார்க்கல ஏன்னா அவர் தான் உருவாக்குனார் நடிகர் சங்கம் மேலே இருக்கிற அந்த அந்த ஃபோட்டோ பார்த்து தான் எல்லோரும் வந்திருக்காங்க ஸோ அந்த வகையில் வந்து கண்டிப்பாக இந்த சாமி வந்து மேற்கொண்டு இந்த கலைத்துறைக்கும் சரி மக்களுக்கும் சரி உங்கள் சார்பாக வந்து கண்டிப்பாக வந்து அந்த ந நற்பணிகள் அந்த நல் விஷய நல்ல நலத்திட்டங்கள் நல்ல விஷயங்கள் மேற்கொண்டு நடக்கும்ன்றது நான் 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 நம்புகிறேன் நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும் நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் அம்மா ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க சார் பக்கபலமாக இருக்கார் ஐ எம் ஆல்வேஸ் சேஃப் ஃபார் யூ காட் பிளெஸ் யூ மா